High speed. பெரிய மீன் தான் பாருங்க. இப்போதாங்க போட்டு டக்குன்னு பாப்பா பிடிச்சி பார்த்தீங்களா இல்லையா?
இந்த மீன் கீச்சான்.
இந்த மீன் கீச்சான். பல்லில் கடிச்சு அமுக்கிட்டா மீன் மாட்டுமா? பாருங்கள், ஒரு 4-5 மீன் பிடிச்சி வச்சிருக்கு பாப்பா குட்டிமா. அவ்வளோதானம்மா ஏற? பாப்பா விட்றத பாருங்கள், ஹை ஸ்பீட். பா இப்போதாங்க போட்டு டக்குன்னு பாப்பா பிடிச்சி பார்த்தீங்களா இல்லையா? காட்டுமா, தூக்கி காட்டு. வேறு லெவலு குட்டிமா. காட்டுமா, நல்லா காட்டு. இது என்ன மீனுமா?
இதா பாறை மீன்.
ஆ, பாறை மீனா? பார்த்தீங்களா? சின்ன பாப்பா எப்படி கரெக்டாக சொல்லுது பாருங்க. இது பாறை மீன். காட்டுமா. மாட்டிச்சா? சாப்பிட்டு போயிடுச்சு மீன். வந்து ஒரு மீன் மாட்டுச்சு, ரெண்டாவது மீன் சாப்பிட்டு போயிடுச்சு பாப்பா சொல்லுது பாருங்க. அடுத்ததுக்கு இறை எடுத்தாவது பாருங்க பாப்பா குட்டி. இறை கோக்குறது எப்படி? இப்படி தானே? ஆ, கோச்சா? எடுச்சா? அடுத்த மீன் பாருங்க. இது சொடுக்கு சொடுக்கு சொடுக்குது குட்டிமா. பார்த்தீங்களா? அடுத்த மீன் மாட்டிச்சு பாருங்க.
இந்த மீன் கீச்சான்.
இந்த மீன் கீச்சான்.
கீச்சான் கீச்சான்
கீச்சான். இந்த மீன் வந்து காட்டுமா, காட்டு, நல்லா முள்ள காட்டு, தொங்க விட்டு காட்டு. ஆ, மீன். இந்த மீன் பேர் என்ன?
கீச்சான்.
கீச்சான். சூப்பர். ஒரு செகண்ட் தாங்க மீன் டக்கு டக்குன்னு அடிக்குது இல்லையாம்மா? ஆ, எல்லாராலும் பிடிக்க முடியாது.
சின்ன முள்ளில் தான் பிடிக்கும்.
எப்படிம்மா? எப்படி எப்படி சொல்லு?
சின்ன முள்ளில் பிடிக்க முடியும்.
ஆ, சின்ன முள்ளில் மட்டும்தான் பிடிக்க முடியுமா? எல்லா முள்ளையும் பிடிக்க முடியாது. பார்த்து எடுமா. இங்கே பாருங்க, அடுத்தது பாப்பா எடுக்குது பாருங்க. இது மாட்டிக்க போகுது, எடுத்து ஓரமாக வச்சுக்கோ. இதில் மாட்டிக்க போகுது, ஓரமாக வச்சுக்கோ. அடுத்தது விடுது பாப்பா. ஆ, வந்துச்சுங்களா? ஃபஸ்ட்டு மாட்டினது என்ன மீன்? பாறை மீனா? இப்போ மாட்டினது கீச்சான். அடுத்து என்ன மீன் மாட்ட போகுதுன்னு தெரில, பார்ப்போம். மாட்டிச்சா? இல்லை இல்லை, சாப்பிட்டு போயிடுச்சு. பாருங்கள், பாப்பா வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போதே சாப்பிட்டு போயிடுச்சுன்னு கரெக்டாக சொல்லுது. நான் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி இறைய வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. பாதி இறைய சாப்பிட்டு போயிடுச்சு. திரும்பவும் அதே இறைய வச்சு போடுது பாப்பா. மாட்டிச்சாம்மா?
சாப்பிட்டு போயிடுச்சு.
சாப்பிட்டு போயிடுச்சு. சாப்பிட்டு போயிடுச்சாம்மா? இன்னும் முள் மேலே வரல, ஆனால் வந்து பாப்பா சொல்லுது சாப்பிட்டு போயிடுச்சுன்னு. காட்டுமா முள்ளை காட்டு. சாப்பிட்டு போயிடுச்சு, கரெக்டாக சொல்லுது பாப்பா. நெக்ஸ்ட்டு திரும்பவும் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் திரும்பவும் கோக்குது பாப்பா. ஆச்சா?
சாப்பிட்டு போச்சு.
சாப்பிட்டு போயிடுச்சு. பார்த்தீங்களா? இன்னும் முள் மேலே வரல. ஆனால் பாப்பா என்ன சொல்லுது? சாப்பிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுது. எப்படி கரெக்டாக சொல்கிறோமா? கரெக்டாக சொல்கிற, எப்படி சொல்லு நீனு? சாப்பிட்டு போயிடுச்சுன்னு உனக்கு எப்படி தெரியுது?
கீழே வந்து அப்படியே தரும்.
புரியல, புரியுற மாதிரி சொல்லு.
கீழே வந்து அப்படியே தரும். வந்து வந்து
கீழே வந்து
அப்படியே தரும்.
கீழே வந்து அப்படியே தரும். அதாவது முள் வந்து கீழே கடந்து வெயிட் கம்மியாக இருந்ததுன்னா சாப்பிட்டு போயிடுச்சுன்னு அர்த்தமா? ம். பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், முள் மேலே வந்தால் நம்ம கண்டுபிடிப்போம். முள் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போது சாப்பிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுது பாப்பா. ம். அடுத்தது நெக்ஸ்ட்டு பிடிச்சி அடிச்சா சாப்பிட்டு போயிடுச்சா?
சின்ன
மாட்டிக்கிச்சு. சின்ன மீன் மாட்டிருக்கு, காட்டுமா. இது என்ன மீனுமா? பாப்பா மூணாவது மீன் ஒன்று பிடிச்சிருக்கு பாருங்க. இது என்ன மீனுமா?
ஊட்டா.
ஊட்டான். பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து பாறை மீன். காட்டுமா காட்டுமா காட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாறை மீன், நெக்ஸ்ட்டு கிழிச்ச மீனா? என்ன மீன் மாட்டிச்சு?
ஊட்டாமி.
ரெண்டாவது மாட்டுச்சு. அது என்ன? கிழிச்ச மீன், கீச்சா மீன் அது.
கீச்சா.
இது வந்து ஊட்டான். ம் ம் பார்த்தீங்களா?
இது சின்னதா இருக்கு.
ஆ, இது சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது.
இந்தாங்க.
பார்த்தீங்களா? பாப்பா தண்ணியிலே போட்டுச்சு. சின்ன மீனாக இருக்குது, அதை எதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. கோக்குறது காட்டு நல்லா. ஓகே, ஆ கோத்துட்டாங்க. ஆ உழுவுது பாருங்க. மாட்டிக்கிச்சா?
நிறைய சாப்பிட்டு போச்சு.
யாரையே சாப்பிட்டு போயிடுச்சு. ஆனால் நரம்பு வரவே இல்லைங்க, முள்ளும் வரல. ஆனால் நான் யாரையே சாப்பிட்டு போயிடுச்சுன்னு பாப்பா கண்டுபிடிக்குது. பார்த்தீங்களா? முள்ளை காட்டுமா? ஒன்றுமே இல்லை பாருங்க, சாப்பிட்டு போயிடுச்சு. ஆ ம். நெக்ஸ்ட் மாட்டிக்கிச்சா? மீன் மாட்டிருக்குன்னு சொல்லுது பாப்பா. பார்ப்போம். போ, பெரிய மீன் தாங்க, பாருங்க. காட்டுமா? இது என்ன மீனுமா?
சங்கராமி.
சங்கரா மீன். சங்கரா மீனாம்மா? ஆ சரி, உள்ளே போடுமா தூக்கி.
போட்டில் மீன் என்ன வருது?
ஆ வருதுண்ணே, போட்டு வரும்.
இனிமேல் தான் வரும்.
11 மணி, 12 மணி, 1 மணி வரைக்கும் கூட வரும். போட்டு வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்கும்.
அந்த நல்ல
ஆச்சு கோச்சிக்காதாச்சு தெரியல சாமி.
மாட்டிச்சா? மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு, மீன் மாட்டிக்கிச்சு. என்ன மீனுமா?
கீச்சா.
கீச்சான். நெக்ஸ்ட் அடுத்ததும் கீச்சான். எடு எடு, எடுக்கவே முடியலையா?
எடுக்கவே முடியல.
பொறுமையாக எடுமா. சா
மேலே முள்ளு மேலே.
முள்ளு முள்ளு பண்ணி என்ன பண்ணுற?
அப்படியே கீழே பாருங்க.
கீழே அமுக்குறியா? முள்ளு மாட்டிக்கிச்சா? ம் ம் காட்டுமா, இப்போ காட்டு, அந்த முள்ளை காட்டு. இப்போ வந்து சரியாயிடுச்சு. இந்த மாதிரி வந்துடணுமா? ஓகே. இதுக்கப்புறம் தான் இறால் கோத்து போடணுமா? அதாவது முள் வந்து எங்கேயா மாட்டிக்கிச்சுன்னா அது மாதிரி விலகிடுமா? நீட்டாக பெருசாகிடுமா? அதை வந்து பார்த்து பார்த்து அதை வந்து பல்லால் கடிச்சு அமுக்கிட்டு அதுக்கப்புறம் இறால் கோத்து போடுவியாம்மா? அப்படியா?
மாட்டிக்கிச்சா? மாட்டிக்கிச்சு. ஆ,
சாப்பிட்டு
சாப்பிட்டு போயிடுச்சு.
கொஞ்சம்
பாருங்க, சாப்பிட்டு பாதி தான் இற வச்சிருக்கு பாப்பா. ஆனால் கண்டுபிடிச்சி சாப்பிட்டு போயிடுச்சுன்னு. இழு இழு இழு. என்னம்மா மீன் மாட்டிக்கிச்சா? ஆ, என்ன மீன்? பா, பெரிய மீன் தான் பாருங்க. இவ்வளோ நேரம் பிடிச்சதுக்கு பெரிய மீன் மாட்டிருக்குங்க. பரவாயில்ல பாப்பா. ம், சூப்பர். பார்த்து எடுமா, கீழே போட்டுறாதா. நல்லா பெரிய மீனுங்க. சரி, நல்லா பெரிய மீன் மாட்டிருக்கலாம்.
நிறையா இருக்கு தெரியும்.
புரியல.
தண்ணியில நிறையா இருக்கு.
ஆ, நிறையா இருக்குது. இந்த தண்ணியில் நிறையா இருக்கா பாரு. இந்த தண்ணியில் வந்து பாப்பா சொல்லுது பெரிய மீன் நிறையா இருக்குன்னு சொல்லுது. ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோ 5 கிலோ மீன் பிடிப்பியாம்மா? கூட பிடிப்பியா? மாட்டிக்கிச்சா அடுத்ததான். எத்தனை கிலோ மீன் பிடிப்ப?
50 கிலோ கொடுத்தேன்.
எத்தனை கிலோ?
50 கிலோ.
50 கிலோ பிடிப்பியா ஒரு நாளைக்கா? பார்த்தீங்களா குட்டி பாப்பாவை? ஒரு நாளைக்கு வந்து 50 கிலோ மீன் பிடிக்குமா?
அது நாச்சி அவங்க அம்மா பெற்று விட்டாங்க.
அதே ஆ, உங்கள் அம்மா
எங்க அம்மா பெருசு விட்டாங்க. சங்கரா சங்கரா ஆட்டி பெருசு.
பெரிய மீன்லாம் விற்றாங்க, சாப்பிட்டு போயிடுச்சு. எப்படிங்க பாப்பா கரெக்டாக சொல்லுது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு இறைய எடுத்து பாப்பா போட போகுது.
மாட்டிக்கிச்சா? சாப்பிட்டு போச்சு.
கொஞ்சம் தான் இருக்கு.
ம். பாப்பா உட்காந்துட்டு விட்ற ஸ்டைலை பாருங்கள். நரம்பு வந்து தூக்கி எப்படி போடும் பாருங்க. ஸ்டைலாக ரவுண்டிங்காக சுற்றி விடும் பாருங்க. பார்த்தீங்களா எப்படி விடுது பார்த்தீங்களா? ரவுண்டு கட்டி. பாருங்க, இப்போ மீன் மாட்டும் பாருங்க.